வாழ்க்கையில் எதையாவது மிஸ் பண்ணிட்டோம்னு ஏதாவது நினைச்சிருக்கீங்களா?
நான் மிஸ் பண்ணியிருக்கோம்னு நினச்சிக்கிறது வந்து என்னுடைய அம்மா தான். பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி இல்லாமல் போயிட்டாங்க. அவங்க இருந்திருந்தால் எனக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கும்னு நினைப்பேன்.
முன்ன இருந்ததுக்கும் பைசன் வந்ததுக்கு அப்புறமும் என்ன வித்தியாசத்தை ஃபீல் பண்றீங்க?
அதாவது முன்னாடி வந்து கணேசனா திருநெல்வேலி தூத்துக்குடி மாடு தான் தெரியும். இன்னைக்கு பைசன் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடும் கொண்டாடுது, உலகத்தில் உள்ள அவ்வளோ பேருக்குமே இன்னைக்கு ஒரு பெரிய கொண்டாட்டமாக இருக்குது.
சாப்பாடு அப்படிங்கிறத நீங்க சொன்னீங்கல்ல முக்கியம், நல்லா சாப்பிடணும், தூங்குறத வந்து மத்தியானத்தை தூங்கினா ஆடக்கூடாது, ஆட முடியாது அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்க. சாப்பாடு வந்து இப்போ உங்க காலகட்டத்தில் இந்த மாதிரிலாம் சாப்பாடு இப்போ இல்லை. ஒரு நல்ல ஒரு அதை நீங்க சொன்னீங்கல்ல, ஒரு நீச்சல் தண்ணி குடிச்சாலும் ஆரோக்கியமா இருந்ததுன்னு இல்லையா?
கண்டிப்பாக
ஒரு மாதிரி என்ன சொல்றது, கைக்குத்தல் அரிசியில வந்து நீச்சல் தண்ணின்னு.
உரம் அப்போ வந்து எப்படின்னாக்கி பெருசாக உரம் போட மாட்டாங்க, பெருசாக மருந்து அடிக்க மாட்டாங்க, எல்லாமே தொழி உரங்கள் தான்.
ஆ
சாணம் போடுவாங்க. நானே போய் ஓலையெல்லாம் வெட்டி போடுவாங்க, மிதிப்பேன் போயிட்டு வயலுக்குள்ளே.
ஆ வயல் வேலையெல்லாம் செய்வீங்களா ஃபுல்லா?
வயல் ஐயோ நான் வந்து எப்படின்னா அதை வந்து ஒர்க் அவுட் மாதிரியே செய்வேன்.
ஆ,
சொல்லுவாங்களா மிதிப்பது ஜாக் அந்த ஆமாம் ஆமாம் யாராவது இது பண்ணாங்கன்னாக்கி மரம் இழுக்க போகிறது, மண்வெட்டி வேலை பார்த்துட்டு இருந்தாங்கன்னாக்கி எப்பா நான் வந்து இந்த உனக்கு வெட்டி தரேன்ப்பா அப்படிம்பேன்.
அது ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸ் மாதிரி.
என்னெல்லாம் எதுக்கு அப்படின்னு கேட்பாங்களா, உடனே சொல்லுவேன், நீ நான் ஈவினிங் எனக்கு புரோட்டா வாங்கி தரேன் பாய் கடையில் அப்படின்னு. உடனே சரின்னு ஆமாம் சரின்னு சொல்லிடுவானா, உடனே வெட்டி கொடுத்துட்டு போயிடுவேன்.
ஓ, இது இந்த பண்டம் மாட்டுறது மாதிரி தான்.
ஆமாம்
நான் இப்போ வேலை செய்யறேன், சாயங்காலம் எனக்கு பரோட்டா இந்த
உடனே வெட்டி கொடுத்துட்டு போயிடுவேன். அவங்க உடனே சாப்பாடு வாங்கி தருவாங்க. சாப்பாடு இங்கே வந்து எட்டு ரூபாய்க்கு கொடுத்தாங்க அன்றைக்கி அந்த டைமுக்குள்ள எட்டு ரூபா தான் அதை வெட்டதுக்கு.
ஆ
என்ன பதினஞ்சு ரூபா இருபது ரூபாய்க்கு சாப்பிட்ருவேன்.
ஆ
அந்த புரோட்டா இருபத்தஞ்சி முப்பது புரோட்டா சாப்பிட்டு அது அந்த ரேட் வந்துடும். அதனால் எப்பா இதுக்கு போல நான் ரெண்டு பேரும் விட்டு நான் இன்னும் ரெண்டு வேலை வெட்டியிருப்பேன் அப்படிம்பாங்க. ஆனால்
எடே நீ ஒரு நாளைக்கு விட்டுருக்கடே, ரெண்டு மூணு நாளைக்கு விட்டுருக்கே, நீ வாங்கி அப்படி.
அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க, அவங்க சந்தோஷப்படுவாங்க எனக்கு வாங்கி தரதுக்கு. எங்கள் ஊரில் எல்லாருமே எப்படின்னாக்கி நல்ல ஒரு சாப்பாடு பண்ணுறாங்கன்னா, எப்பா மோனே இன்னைக்கு நம்ம வீட்டில் இந்த கறிடா மருமகன் இங்கே இருக்க சாப்பிடுவான்னு சொல்லி எங்கள் ஊரே என்கிட்ட ரொம்ப பாசமாக இருப்பாங்க.
பாசமா இருக்கும்.
அதாவது நான் வெளியே வர்றதுக்கு காரணம் எங்கள் ஊர் மக்களும் ஒரு சின்ன காரணம் தான். ரொம்ப எப்படின்னா நான் விளையாட போகிற இடம்லாம் அவங்க டிராக்டர் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க விளையாட்டு பார்க்கறதுக்கு. அதனால தான் பிரச்சனையே நான் கிளப் மேட்சுக்கு போனது.
ஆனா இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கிராமப்புறங்கள்ல இருந்து வர்றவங்களுக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட் இருக்குன்னு தான் சொன்னோம்.
கிளப்
காரணம் என்ன, அந்த ஊர் மக்களை நீங்க சொன்ன மாதிரி பக்கத்து வீடு ஏற்ற வீடு எல்லாருமே தெரியும் இல்ல, எல்லாருமே சொந்தக்காரங்க மாதிரி பழக்கம்.
ஆமாம், எல்லாமே சொந்த பந்தமாக இருப்பாங்க.
ஆ
அந்நியமாக இருந்தால் கூட அதை வந்து ரொம்ப முறை சொல்லி தான் கூடுவாங்க.
ஆ நல்ல வேளை நீங்கெல்லாம் வந்து கிராமத்துல இருந்ததுனால நல்லா அதை அனுபவிச்சிருக்கீங்க.
நீங்கள் அது என்னன்னா அதுக்கு வர மாட்டாங்க.
நாங்கெல்லாம் அந்த பாதி சிட்டில இருந்தப்போ பக்கத்து வீட்டு கதவை தட்டினா கூட யாருன்னே தெரியாதுன்னா.
ஆனால் அங்கே வந்து அங்கே வேற பிரச்சனை வரும்ல, இங்கே அந்த பிரச்சனை வராதுல்ல சிட்டியில்.
ஆமா, அது சிட்டில இல்ல அது.
சிட்டியில்
ஆ இது ஒண்ணு கேட்கணும் நினைச்சேன் ஆக்சுவலாக. ஆனால் தொன் ஒரு தொண்ணூறுகளில் தொண்ணூறுகள்னு வச்சுப்போமே, தொண்ணூறுகளில் வச்சுக்கும்போது நான் ஒரு விஷயம் வச்சுட்டு இருந்தேன். அதாவது என்னன்னா, நான் இங்கே சிட்டியில் இப்போ நான் என்னோட நண்பர் தர்மராஜன்லாம் இங்கே சிட்டியில் இருக்கும்போது நாங்களாம் போய் படம் பார்ப்போம். தேவர்மகன் படம் பார்த்தோம், படம் பார்த்துட்டு வந்து கொண்டாடிட்டு இருக்கோம், ஜாலியாக இருக்கும். எஜமான் படம் பார்ப்போம், ஜாலியாக இருந்தோம். பட் அந்த பீரியடில் அங்கே ஒரு பெரிய கஷ்டங்கள் இருந்தது, வாழ்வாதாரத்துக்கே மிகப்பெரிய கஷ்டங்கள் இருந்ததுங்கிறது ஜஸ்ட் இதே தான். இதே தமிழ்நாட்டில் ஒரு சைடில் இப்படி இருக்கும், ஒரு சைடில் அப்படி இருக்கும் அப்படிங்கிறது. அப்போ உங்களுக்கு என்னைக்காவது வந்து சென்னை மாநகரத்தில் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது எண்ணங்கள் வந்திருக்கா?
ஆக்சுவலாக வந்து எப்படின்னாக்க அது வந்து அதாவது என்னாக்கி மெட்ராஸ் அவங்க சொல்லுவாங்கல்ல, மெட்ராஸுக்கு போயிட்டு வந்துட்டானா போவோம் மாவன் அப்படின்னு கேட்கக்கூடிய அளவில் தான் இருந்தது.
ஆ.
ஐயோ அப்போ மெட்ராஸில் போய் மாவன் விளையாண்டுட்டு வந்துட்டானா அப்படிம்பாங்க. அந்த அளவு நான் நைன்டி ஒன்ல தான் வந்தேன்.
எப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மெட்ராஸ் வந்தீங்க? நைன்டி ஒன்ல வந்து.
ஆமாம், அதுக்கு முன்னாடி அந்த நான் பேப்பர் மில்ல இருந்துச்சுல, அப்போ தான் பேப்பர் மில் ஜாயின் பண்ணுறேன்.
ஆ.
ஜாயின் பண்ண டைமில் தான் எல்லாமே வேலூர், சேலம், ஒசூர் அந்த பக்கத்தில் எல்லா இடத்துக்குமே மேட்ச் சுற்றிட்டோம். மெட்ராஸ் வந்து தொண்ணூற்றி ஒன்றில் மெட்ராஸ்லேருந்து ரெண்டு மூணு மேட்ச் விளாண்டுட்டோம்.
எ- எங்க இருந்து எங்க தங்கியிருந்தீங்க எப்போ?
நாங்கள் தங்கியிருக்கிறது வந்து நம்ம எக்மோர் ஸ்டேடியத்தில் மேட்ச்சு, அந்த என்னது நம்ம குறிஞ்சி பக்கத்தில் ரூம் போட்டு கொடுத்துருந்தாங்க.
ரூம் போட்டிருந்தாங்க. என்ன சாப்பிட்டீங்க?
அதுதான் குறிஞ்சி ஹோட்டலில் தான் போய் சாப்பிட போவோம், வேற எங்கே சாப்பிட போவோம் நாங்கள்.
என்ன சாப்பிட்டீங்க குறிஞ்சி ஹோட்டல்ல?
நான் நாங்கள் என்ன, அவர் வந்து நம்ம உடன்குடிக்காரர் தான், பக்கத்து ஊருக்காரர் தான்.
ஆ ஆ
போன உடனே கறி தான் கேட்போம், வேற என்ன கேட்போம்.
ஆ
சாப்பாடு எங்களுக்கு தந்து முடியாது, அது ஒரு பிரச்சனை இருக்குது.
ஆ.
அதனால் எங்களுக்கு வந்து பேப்பர் மில்லோட வந்தால் தான் நாங்கள் சாப்பிட முடியும் அந்த அளவுக்கு. ஏன்னா மெட்ராஸோட விலைவாசிகள் ரொம்ப அதிகம். அப்போவே எங்களுக்கு நூறுரூவா கொடுப்பாங்க, நான் ஒரு நேரத்துக்கே நூறுரூவாய்க்கு சாப்பிட்ருவேன். அப்படி அப்படி சூழ்நிலை இருப்போம் நாங்கள் எல்லாருமே.
ஆனா சி வ வயிறார சாப்பிட்றதும் அந்த மனசு குளிர இது இருக்கிறதுங்கிறது எல்லாருக்கும் கொடுத்து வைக்காதுன்னு.
கண்டிப்பாக.
நான் வந்து எங்க சினி இண்டஸ்ட்ரியில வந்து பிரபு சாரை பார்த்து நான் அடிக்கடி சொல்லுவேன், சில பேருக்கு தான் சார் கொடுத்து வைக்கும். எனி டைம் சாப்பிட்றீங்க பார்த்தீங்களா, அது சாப்பிடும்போது ஒரு ரொம்ப ரசிச்சு ரசிச்சு வேற சாப்பிடுவார். நமக்கு அந்த மாதிரி கொள்ளாது அப்படின்னுவாங்கல்ல, ஆஹ் அந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாரும் யோசிப்பாங்க.
ஆமாம்,
ஸோ இதுல வந்து ஆஹ் இப்போ இவ்வளோ வருஷம் கடந்து வந்ததுக்கு பிறகு வந்து வாழ்க்கையில் எதையாவது மிஸ் பண்ணிட்டோம்னு ஏதாவது நினைச்சிருக்கீங்களா? ஏன்னா இப்போ இன்னைக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸா?
நான் வந்து மிஸ் பண்ணியிருக்கேன்னு நினச்சிக்கிறது வந்து என்னுடைய அம்மா தான். எனக்கு வந்து எல்லாத்துலேயும் இருந்துட்டு இப்போ ச ஒரு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி இல்லாமல் போயிட்டாங்க. அவங்க இருந்திருந்தால் எனக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்கும்னு நினைப்பேன். அது அது ஒன்று தான் எனக்கு ரொம்ப இதாக இருந்தது. ஏன்னா நான் நல்லா இருக்கேன், நான் கஷ்டப்படுற காலத்தில் எங்கள் அம்மா எனக்கு எல்லாமே உதவியாக இருந்தாங்க. ஆனால் நான் வந்து நான் சந்தோஷமாக இருக்கிற காலத்தில் எங்கள் அம்மா என் கூட இல்லைங்கிறது எப்போவுமே நான் ஃபீல் பண்ணுவேன். என்றைக்குனாலும் சரி எந்திரிச்சோடனே எங்கள் அம்மா மேலே ஒரு நினைவுகள் இல்லாமல் நான் என்ன இப்போ வரைக்குமே இருந்ததில்லை. அது ஒன்று தான் எனக்கு வந்து இழந்ததுன்னா இது. ஆனால் வந்து இன்னொரு விஷயம்னா நார்த்துக்கு போச்சுன்னா நான் வந்து ரொம்ப யோசிக்கிறது, நம்ம நல்லா படிச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமேன்னு சொல்லி யோசிப்பேன். ஏன்னா அவங்கள வந்து நான் ஏசியன் கேம்ஸ் போகிறப்பெல்லாம் கபடி கிரவுண்ட் அவுட்டில் மட்டும்தான் நாங்கள் பேசுவோம் முடிஞ்சு, அது கபடி ஆக்ஷனோட பேசிக்கிடுவோம். ஆனால் ஹிந்தி தெரியல, இங்கிலீஷ் தெரியலன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஃபீலிங் இருக்குது. ஆனால் இழந்ததுன்னு சொன்னது வந்து இது மட்டும்தான், வேறு எதுவும் இல்லை.
ஆமா. ஆனா அது ஒரு இதுதான். அதாவது நம்ம எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் வந்து நம்மளை நம்ம அவ- அம்மா இருக்கணும், அப்பா இருக்கணும், அவங்க எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணணுங்கிறது ஒன்று தோணும்.
கண்டிப்பாக.
அது சிறந்த ஒரு விஷயம்தான். அண்ட் இந்த படம் வந்ததுக்கப்புறம் இப்போ அஹ், முன்ன இருந்ததுக்கும் பைசன் வந்ததுக்கு அப்புறமும் என்ன வித்தியாசத்தை ஃபீல் பண்றீங்க?
அதாவது முன்னாடி வந்து கணேசனா திருநெல்வேலி தூத்துக்குடி மாடு தான் தெரியும்.
ம்.
இன்னைக்கு பைசன் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடும் கொண்டாடுது, உலகத்தில் உள்ள அவ்வளோ பேருக்குமே இன்னைக்கு ஒரு பெரிய கொண்டாட்டமாக இருக்குது. இன்னைக்கு துருவ் வந்து ஹீரோவாக நடிச்சிருந்தாலும் எனக்கு ஒரு துருவுக்கு வந்து இது மாதிரி எப்படி இருந்திருந்தாலும் சரி, எனக்கு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் அதை பார்க்குறப்பவே அந்த பைசன் படத்தை வாங்கில டேரக்டர் என் தம்பிக்கு வந்து அதாவது என்ன சொல்லே தெரியல, அந்த அளவுக்கு எனக்கு ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா நான் சின்ன வயசில் நான் இப்படி பண்ணியிருக்கேன்னு தான் சொன்னேன். அதை அப்படியே தத்ரூபமாக கணேசன் இப்படி தான் பண்ணியிருப்பானோன்னு அவன் கற்பனை நினச்சி அதே மாதிரியே நான் ஒன்று ஒன்று செஞ்சு அப்படியே அது ரொம்ப அழகாக எடுத்திருக்கேன். நான் அதை பார்க்குறப்பலாம் எனக்கு வந்து ரொம்ப நெகிழ்வாக இருந்தும். எங்கள் அப்பா வந்து என்னை அரவணைச்சு வைக்கிறது, எங்கள் அப்பா உண்மையிலே நான் அந்த வயசில் எனக்கு வந்து நான் சின்ன தப்புன்னா கூட உடனே எங்கள் அப்பா வந்து ஒரு பெல்ட்டை எடுத்து அடிச்சு போவார். அதனால எங்கள் அப்பாவை நான் பயந்து பயந்து தான் போவேன். அதே மாதிரி நான் அதை தான் சொல்லியிருப்பேன் தம்பிட்டு. ஆனால் வந்து அப்படி அதே மாதிரி நான் அப்பாவை மிஞ்சி போகக்கூடாதுன்னு பிள்ளையை கரெக்டாக இது பண்ணி ப பசுபதியார் உண்மையில எங்கள் அப்பாவாகவே நடிச்சிருக்காரு, வாழ்ந்திருக்காரு.
வாழ்ந்துருக்காரு. ஆ.
எங்கள் அப்பா அதை பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. அதே மாதிரி எங்கள் பிடி சார் அவரும் அப்படி தான். ஒவ்வொருத்தரும் கேரக்டரில் வந்து எங்கள் சார் வந்து இப்போ வந்து நகனைன்னு ஒரு இடம், வெஞ்சாபுரம் பக்கத்தில் நகனைன்னு ஒரு இடம்.
எங்க இருக்காரு இப்போ உங்க பிடி சார்? ஆ
அவர் எப்பவும் சொல்லுவார், எனக்கு கிடைக்காத ஒரு இது வந்து உனக்கு கிடைக்கணும். நான் நல்லா விளையாடுற காலத்துல எனக்கு பெரிய டீமில் விளையாட வாய்ப்பு கிடைக்கல, உனக்கு கிடைச்சிட்டு அதை பயன்படுத்தி நீ மேலே போயிடணும் அப்படின்னு சொன்னார் எங்கள் சார்.
ஆ ஓகே.
அதனால தான் நான் வந்து ஒவ்வொரு ஸ்டெப்புமே வரச்சில் நான் வந்து எங்கள் ஊர் டீம் விளாண்டுட்டு இருக்கேன். அப்புறம் விபி பிரஸ் டீமுக்கு போகிறேன். அப்புறம் வந்து சன்பேப்பருக்கு போகிறேன். சன்பேப்பர் எலக்ட்ரிசிட்டி போர்டு போகிறேன். எலக்ட்ரிசிட்டி போர்டு போய் தான் எனக்கு எல்லாம் கிடச்சிது. அதாவது அன்றைக்கி வந்து பாக்கெட்டில் ஒரு ஆயிரம் ரூபா பணம் வைக்கக்கூடிய சூழ்நிலை வந்து அன்றைக்கி தான்.
ஆ
மின்சார வாரியம் வந்து போனதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து நான் வந்து என்னுடைய செலவுகள் சரி, ஒரு ஆப்பிள் வாங்கினாலும் சரி, ஒரு ஆரஞ்சு வாங்கினாலும் சரி, நான் சுதந்திரமாக செயல்பட முடியுது. அதுக்கு முன்னாடி ஆப்பிள் ஆரஞ்சுலாம் கிடையாது. தக்காளி பழம் தான் எங்களுக்கு வந்து பெரிய உணவாக இருக்கும். ஏழை கிழங்கு, அந்த கப்பக்கிழங்கு சொல்லுவோம்ல, அது சீனி கிழங்கு, நீங்கள் அது மரவள்ளி கிழங்கு, அதை எப்படி சொல்லுவேன்னு தெரியல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி கிழங்கு ஐட்டங்கள்லாம் ஊரில் வந்தால் நெல்லை போட்டு நாங்கள் வாங்கி வச்சு சாப்பிடுவோம்.
ஆ
இதுதான் எங்களுடைய சத்துள்ள உணவுகள். அதுதான். வேறு முட்டை வந்து நாட்டுக்கோழி முட்டை எப்பவுமே எங்களுக்கு கிடைக்கும் ஊரில். அதனால் அது எங்கள் அம்மா வந்து எப்பவும் கொடுத்துருவாங்க.
கறி கிடைக்கும், முட்டை கிடைக்கும்.
ஆமாம், அது மாதிரி மாட்டை க கிடா வந்து இப்போ தான் கடையில் போட்டு இருக்கிறாங்க. அப்போ அப்படி இல்லை, எங்கள் ஊர் ஒரு பத்து பேர் சேர்ந்துட்டாக்கி நம்ம வீட்லேயும் ஆடு கிடக்கும். எல்லாரும் எப்படினாலும் ரொட்டேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாரம் வாரம் எங்கள் வீட்டில் எப்படினாலும் எங்கள் அப்பா வந்து ஏதாவது ஒரு வழி பண்ணி கறி வாங்கிடுவாங்க.
ம்
அது வந்து எங்கள் அப்பாவோட செக்ஷன். அதனால் நான் பத்து பேர் சேர்ந்துட்டு கூட ரெண்டு பேருக்கு ஏ இது வந்து கூட வெயிட் இருக்குப்பா அப்படின்னு சொன்னாக்கி அதை ரெண்டையும் நான் வாங்கிடுவேன்னு சொல்லி வாங்கிடுவாங்க.
ம்
அதனால் கஷ்டம் எது இருந்தாலும் சரி எங்கள் அப்பா வந்து அந்த கஷ்டத்தை என்கிட்ட வெளிக்காட்டவே மாட்டாங்க.
முத முதல்ல வந்து வேலைக்கு போனப்போ, வேலைக்குன்னா இப்போ இபியில் தான் ஃபஸ்ட்டு, பேப்பர் மில் ஃபஸ்ட்டு வேலையா?
சண்டை பார்க்கறது அது வந்து ப்ரைவேட் தானே, அதனால் அது ஒரு பெருசாக நான் பார்த்துக்கிறேன்.
ஓகே. அதுக்கப்புறம் வந்து இபியில் வந்து கவர்மெண்ட் இல்லையா?
ஆமாம், கவர்மெண்ட் வேலை.
கவர்மெண்ட் வேலை. கவர்மெண்ட் வேலை போனப்போ அப்பா எப்படி ஃபீல் பண்ணாரு?
அப்பாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் மொதல் மாதம் சம்பளத்தை வாங்கிட்டு வந்துட்டு எங்கள் எங்கள் அப்பாவும் அம்மாவையும் உட்கார வச்சு அவங்க முன்னாடி காலில் தொட்டு கும்பிட்டு எங்கள் அம்மா எங்கள் அம்மா கையில் தான் கொடுத்த பணத்தை.
ஆ
உடனே எங்கள் அப்பாவுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருந்தது. உடனே எங்கள் அம்மா உடனே எங்கள் அப்பா கையில் கொடுத்துட்டாங்க. அது வந்து அவருக்கு ஒரு பெரிய சந்தோஷம்னா அப்படி ஒரு சந்தோஷம். அதை வந்து அதெல்லாம் வந்து அந்த படம் வரச்சில் இந்த படத்தை பார்க்குறப்போ ஒவ்வொரு நிகழ்வுகளும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி எங்கள் அக்கா எங்கள் அக்கா மூத்த அக்கா வந்து ரொம்ப பிரியமாக இருப்பாங்கன்ட்ட. அவளுக்கு உரிய சாப்பாடு கூட எனக்கு வந்து மதியத்துக்கு கறி கொடுத்துட்டாங்கன்னா அதை எடுத்து வச்சுருவான். நைட்டு எனக்கு கொடுப்பான். எப்பா தம்பி நீ சாப்பிடல, நீ விளாட போகல, நீ சாப்பிடல அப்படிம்பா. அதுக்கப்புறம் மூணு தங்கச்சி, அந்த தங்கச்சி மாதிரிலாம் ரொம்ப எனக்கு கேப். அது மாதிரி என் தம்பிக்கு எனக்கு ஒரு தம்பிக்கு எனக்கு பதினேழு வயசு டிஃப்ரெண்ட், ஒரு தம்பிக்கு எனக்கு இருபத்தோரு வயசு டிஃப்ரெண்ட்டு. அப்புறம் தங்கச்சி மாதிரியெல்லாம் பத்து வயசு, பன்னிரெண்டு வயசு, அப்படி பதினாலு வயசு அப்படி இருக்கும் எல்லாருமே.
ஆனால் உங்க அக்கா வந்து எப்பவுமே அந்த அக்கா இருந்தாவே தம்பிங்களுக்கு வந்து ஒரு பெரிய என்ன சொல்கிறது, எல்லா விஷயமும் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக
ஒரு அத்- அம்மாவுக்கு அப்புறம் ரொம்ப பாசமாக இருக்கிறது அக்கா தான் இல்லை?
அக்கா அக்கா அக்கா
அக்கா தான். சூப்பர். அப்புறம் என்ன வாங்கி கொடுத்தீங்க முதல் சம்பளத்தில்?
அப்படியே பணத்தை கொண்டு தான் கொடுத்தேன், வேறு எதுவுமே கொடுக்கல.
பணத்தை கொடுத்தது தான். அதுக்கப்புறம் ஏதாவது அவங்களுக்கு செய்த நினைவுகள் ஏதாவது?
எங்கள் அம்மாவுக்கு வந்து நான் வந்து எப்போவுமே இன்றைக்கி என் ஒய்ஃபுக்கும் சரி, எங்கள் அம்மாவுக்கும் சரி, எங்கள் அம்மா இருக்கிறதுலையும் சரி, எங்கள் அம்மாவுக்கு மொத்தமாக ரெண்டு மூணு சேலை தான் மொத்தம் ஒன்றா எடுத்து கொடுக்க மாட்டேன்.
ஆ
எங்கள் அம்மாவுக்கு எடுத்து கொடுக்கல. எங்கள் அப்பாவுக்கு இன்ன வரைக்கும் சரி, நான் வந்து பொங்கல் தீபாவளினா இப்போவும் ஒயிட் ஷர்ட் எடுத்து கொடுக்குறது என்னோடய வேலையாக இருக்கும். அது மாதிரி என் ஒய்ஃபுக்கெல்லாம் அப்படி இல்லை, வருஷத்துக்கு மொத்தமாக எடுத்து கொடுத்துருவோம். அவளே என் தங்கச்சி மாதிரி எல்லாருக்குமே கொடுத்து விடுவாள். மொத்தமாக பத்து பதினஞ்சு நாங்கள் ஆல் இண்டியா போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து பாம்பே விளாட போகிறோம்னா அங்கேருந்து மொத்தமாக பத்து பன்னெண்டு எடுத்து கொண்டு கொடுத்துருவேன். அப்படியே அப்போ ஆல் இண்டியா போகிறப்போம்லாம் வேறு எதுவுமே சாரி தான் கொண்டு எடுத்து கொண்டு கொடுப்பேன்.
ஆ
அவங்க எல்லாமே டிவைட் பண்ணிக்கிடுவாங்க அந்தளவுக்கு.
ஸோ அந்த மாதிரி அதுதான் வீட்டில்.
ஆ என் பையன் மூத்த பையன் வந்து லண்டனில் படிச்சுட்டு இருக்கான், எம்எஸ் பண்ணிகிட்டு இருக்கான்.
பசங்க பசங்க என்ன பண்ணுறாங்க? ஓகே.
ரெண்டாவது பையன் வந்து முருகப்பா குரூப்பில் ஜாயின் பண்ணியிருந்தா அப்படி. அப்புறம் தம்பி, கூட பிறந்த தம்பி ஒரு தம்பி, அவன் தான் எங்கள் வீட்டில் எஜுகேஷன்னாலே படிப்புனாக்கி என்கிட்ட கேட்க மாட்டாங்க யாரும், குமரேசன் தான் கேட்கணும்பாங்க.
ம்
அந்த குமரேசன் தான் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தான். அவன் எம்இ முடிச்சுட்டு குவைத்தில் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தான்.
சரி.
ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டில் அவன் தவறிட்டான்.
ஐயோ.
ஒரு இந்த ஜனவரி ஒட்டி டிசம்பர் இருபத்தாறாந்தேதி இருபத்தி மூணாந்தேதி அந்த தம்பி தரணுன்னா தம்பிக்கு வந்து ஒரு சின்ன பையன், ஒன்றரை வயசு பையன் இருந்தான். அது வந்து என்ன க்ளோஸ் ரிலேஷனோட பொண்ணை தான் கட்டி வச்சிருந்துச்சு. உடனே பையன் என்ன செஞ்சான்னாக்கி, அப்பா தம்பி ஒரு மாதிரி கஷ்டப்படுதான், எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி ஒரு அவன் அவனுக்கு டூ இயர்ஸு இதில் கொடுத்துருந்தாங்க. கடைசி ஒரு இருபது மாதம் ஒர்க் பண்ணிவிட்டு அப்புறம் இப்போ நாலு மாதம் அஞ்சு மாதம் ஆச்சு வீட்டில் இருக்கிறான் அவன் தம்பி கூட.
ஓகே.
அவனுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஆறு மாதத்துக்குள்ளே நான் இப்போ வேலைக்கு போயிடுவான்னு இருக்கேன். அவன் போயிடுவான். அவன் நல்லா நல்லா படிப்பான். நைன்ட்டி பர்சன்ட் மேலே மெக்கானிக் குமரகுரு காலேஜில் தான் படித்தான் கோயம்புத்தூரில்.
ம்
நல்ல பர்சன்டேஜ் வச்சுருக்கான். கண்டிப்பாக அவன் ஏதாவது வேலைக்கு போயிடுவான்.
சிறப்பு.
ஆமாம்
ஸோ அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய வாழ்க்கை வந்து அன்னைக்கு இருந்த மாதிரி கிடையாது. அதில் ஒரு பெரிய ஒரு வளர்ச்சியும் இருக்குது.
ஆமாம் ஆமாம். இன்னொரு தம்பி வந்து போஸ்டலில் வந்து இப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கான். தம்பி ஒய்ஃபுமே ஒர்க் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே கவர்மெண்ட் ஜாப்பு. ஆனால் எல்லாமே நாங்கள் ஒரே வீட்டில் தான் இருந்தோம். தம்பிக்கு ஒரு ரெண்டு தம்பியும் இருக்க இருந்ததுனால அந்த ரெண்டாவது தம்பி, அந்த கடைசி தம்பி மட்டும் இப்போ வெளியே இருக்கிறான். அதனால் இப்போ மேலே அவனும் அவனும் இப்போ ஜாயின் பண்ணி ஃபேமிலியாக தான் இன்ன வரைக்கும் நாங்கள் போயிட்டுருக்கோம்.
இவங்க ஃபேமிலிலாம் அந்த படம் பார்த்துட்டு என்ன சொன்னாங்க?
அவங்களுக்கு வந்து எல்லாரும் பார்த்தது வந்து நான் விளாண்ட கஷ்டங்கள்லாம் எல்லாருக்கும் தெரியும். நான் அந்த காதல்னு ஒன்று வந்திருக்கலாம், அதை மட்டும் தான் எல்லாரும் வந்து கேள்விக்குறியாக கேட்டாங்க.
வேற எதையும் கேட்டதுக்கு பெருசு.
இல்ல படம் பார்த்து சார் தம்பிங்களோட அக்கா பார்த்துருப்பாங்க, எல்லாம் பார்த்து ஆமா இது தெரியும், அது என்ன அது
அது அது எப்படின்னா இது
நீங்க வேற முன்னாடியே வேற சொல்லிட்டீங்களா? அதாவது என்னன்னா நம்ம கதையை தான் மாரி செல்வராஜ் படமா எடுக்கிறாப்புல அப்படின்னு எல்லாம் சொல்லி, ஆமா நீ ட்ரைனிங்லாம் போயிருந்தியா த்ரூவுக்கு, அதெல்லாம் கேட்டிருப்பாங்க.
அது அதெல்லாம் அதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். அதைத்தான் பெருசாக கேட்டாங்க. அதுக்கப்புறம் என் ஒய்ஃபே சொல்லிட்டா, அது கிராமத்தில் உள்ளது தானே, ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கறது பேசுறது அதெல்லாம் வந்து பெரிய இது இல்லை.
இல்ல இல்ல ஒய்ஃப் கேட்கும்போது என்ன கேட்டாங்க ஆக்சுவலா? இது மாதிரி எப்ப நடந்தது, நடுவில் எனக்கு தெரியாது. இல்ல
இல்லை எதுவுமே இல்லையே. அது அது வந்து எப்படின்னா என் மனசுக்குள்ள இருந்தது வந்து அவட சொல்ல சொல்ல அவங்க வீட்டில் வந்து அதை ஏற்றுக்க மாட்டாங்க, அந்த மாதிரி தான் இருந்தது.
ஆ
நான் இபிஎல் ஜாயின் பண்ண சொல்ல ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க சொல்லலை. நான் ஏசியன் கேம்ஸ் வின் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் தான் எங்கள் அம்மாட்ட வந்து சொல்லியிருக்காங்க, சரி நான் பொண்ணு தரேன் அப்படின்னு சொல்லுது.
என்ன நம்பிக்கைங்க அது? நான் இபியில் வேலை பார்த்ததுக்கு அப்புறம் கவர்மெண்ட் வேலை தானே, அப்போ கவர்மெண்ட் வேலை கிடைச்சோன்னே பொண்ணு கொடுக்கலாம்ல.
ஆமா, அது வந்து நான் அப்போ டைம்ல வந்து நான் தான் ஊர் ஊருக்கு விளையாட போயிட்டு தானே இருப்பேன். ஒரு இன்னைக்கு வந்து என் மனைவி
இந்த கிராமத்துல ஒரு இது, ஊர் ஊரா திரியாம்டா இல்ல.
அது அதே மாதிரிதான். அது மனைவி வந்து எனக்கு கொடுத்தது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் என்னாகி அவளுக்கு எல்லாமே சொல்லிட்டேன். நான் வந்து இப்படிதான் இருப்பேங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா. இன்னைக்கும் சரி, அதாவது எப்படின்னா இப்போ சென்னையில் போய் ஊரில் போய் திருநெல்வேலியில் போய் இறங்கியிருப்பேன். அடுத்தால ஒரு மேட்ச் இருக்கு வாங்கினா சொல்லுவேன், உடனே அப்படியே ட்ரெஸ் எல்லாம் மாற்றி நைட்டே கிளம்பி அடுத்த மேட்ச்சுக்கு போயிடுவேன். இப்பவும் ஏற்றுக்கிட்டா நான் முடிஞ்சதுக்கப்புறம்.
அதாவது உங்க காதலை ஏத்துக்கிட்ட மனைவி, அதான்.
ஆமாம், உண்மைதான் அது.
அதாவது உங்க காதல் கபடி தான், அதான் முதல்ல, அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம்.
அது அதான் முதல்ல அதை அவட்ட சொல்லிட்டேன், நான் முதல்ல சொல்லிட்டேன்.
ஆ
எனக்கு ஃபர்ஸ்ட்ல என் என்னோட இது கபடி தான் எனக்கு முதல் காதல்னு சொல்லி நான் என் பையன் என்னோட எல்லா இதுலையுமே I love kabaddi தான் எழுதி வச்சிருப்பேன்.
அதான்
என்னோட புல்லட்டு எல்லாத்துலேயுமே இருந்தது, பைக்கில் வச்சிருந்த எல்லா டைம்லாம் I love kabaddi தான். இப்பவுமே I love kabaddi தான். என்றைக்குமே கபடி தான் எனக்கு வந்து இந்த அளவுக்கு இந்த பொசிஷனில் உட்கார வச்சிருக்கோன்னா கபடி தானே.
கபடி தான் கரெக்டு. ஸோ இதை வந்து இன்னொரு பெரிய ஒரு இடத்துக்கு கொண்டு போகணுங்கிற அந்த எண்ணமும் உங்களுக்கு இருக்கு இன்னும் ஆல் இண்டியா லெவலில்.
அதை வந்து கண்டிப்பாக நம்ம கொண்டு போகணும். இன்னைக்கு வந்து சிஎம் ட்ராபியை எங்கள் டிஸ்ட்ரிக்ட் டீம் தான் வின் பண்ணிச்சு, தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் தான் வின் பண்ணிச்சு.
ம்
அந்த தூத்துக்குடி டீமுக்கு முழுக்க வந்து என்னோட டீம் மாதிரி தான். அந்த டீம் தான் இன்னைக்கு வின் பண்ண வச்சோம்.
ம்
நான் மூணு நாள் எக்மோர் ஸ்டேடியத்தில் இருந்து பசங்க கூட உட்காந்து ட்ராவல் பண்ணி தான் அந்த டீம் ஜெயிச்சது.
சிறப்பு.
ஆமாம், அதே மாதிரி ஒவ்வொரு பிளேயரையும் சரி, இப்போவும் என்னோடய பிளேயர்ஸ்லாம் வந்து ஏன்னா டென்த்து லெவன்த்து டுவெல்த்து வந்து என்கிட்ட தான் இருப்பானுங்க. திரும்ப அவனும் காலேஜ் அனுப்பி விட்டுருவேன். அப்போ வந்து முன்னாடி சாய் சென்னையில் இருக்கானுங்க, மயிலாடுதுறை போயிருந்தானுங்க, கற்பக யூனிவர்சிட்டியில் இருக்கானுங்க, எஸ்ஆர்எம்ல இருக்கானுங்க. இப்போ ஒவ்வொரு காலேஜஸ்க்காக பசங்களை மாறி மாறி போயிட்டு.